வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அரவிந்த். நீண்ட ஒரு காலத்துக்கு பிறகு, நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு ஒரு புதிய ஒரு சேனலில் ஒரு புதிய ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வந்திருக்கேன். இந்த ஒரு காணொலி வந்து என்ன எது சம்மந்தமானு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் விற்கப்படுற செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள், அதாவது பாவித்த வாகனங்களுடைய விலை சம்மந்தமாகவும், என்னென்ன வாகனங்கள் வந்து இப்போ விற்பனைக்கு இருக்குது அது சம்மந்தமாகவும் இந்த ஒரு வீடியோ அமைய போகுது. செகண்ட் ஹேண்டில் வாகனங்கள் எடுக்க இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் யாராவது புதுசாக வந்து வாகனம் இருக்க இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு காணொலி வந்து நம்ம எங்கே எடுக்க வந்திருக்கோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் இருவால சந்திக்கு அருகில் இருக்கிற எஸ்எஸ் வாகன விற்பனை நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஏற்கனவே நிறைய காணொலிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிகவும் பிரபலமான ஒரு இடம் தான் இந்த ஒரு கார் விற்பனை இடம். இங்கே தான் நானும் வீடியோ எடுக்க வந்திருக்கேன். ஏன்டா இப்போ புதிய வாகனங்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது பாவித்த வாகனங்கள் இப்போ புதுசாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அது சம்மந்தமான முழுமையான தகவலை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ வாங்க உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு இந்த வாகனங்கள் சம்மந்தமான விலைகள் சம்மந்தமான விடயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விற்பனை நிலையத்துக்கு உள்ளுக்கு வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வாகனங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஒன்று இருக்குது, இதில் ஒரு கார் ஒன்று இருக்குது. அதில் பழைய மாடல் கார்கள், அதாவது மோடிஃபிகேஷன் பண்ண பழைய மாடல் கார்களும் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொலிரோ வாகனம் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த ஒரு வாகனம் இருக்குது. இதையும் பற்றி விசாரிப்போம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுசுகியோட ஒரு கார் ஒன்று இருக்குது. அப்படியே இதுலேயும் ஒரு வாகனம் ஒன்று இருக்குது.
ட்ரிங்கோலேருந்து அரவிந்தன், உங்களுக்கு காலை வணக்கம் ஐயா. ஒரு மலை சூழ்ந்த ஒரு காலை நிலையில் வந்திருக்கீங்க. புதிய யூடியூபர், உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களுடைய நிறைய உங்களுக்கு பார்வையாளர் கூட வேண்டும் என்பது எல்லாம் வல்ல சிவன் அருளால் உங்களுக்கெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு நம்ம என்னையா தெரிஞ்சுக்கணும் பிள்ளைங்க.
இப்போ வாகனங்கள் வந்து இப்போ உங்கள்கிட்ட புது ஸ்டாக் எதுவும் வந்திருக்கா? என்ன மாதிரி வந்திருக்கு?
இல்லை சாமி, நாங்கள் வந்து இந்த எலெக்ஷனுக்கு பிறகு தான் வந்து எடுக்கிறதுக்கு ஐடியா இருக்குது. இருக்கிற வாகனங்கள் இப்போ வந்து எல்லா சேல்லையும் அதே நிலைமையாக தான் இருக்கும் நினைக்கிறேன். நம்ம சேல்லையும் அதே மாதிரி தான். நம்ம நம்ம சேலில் நடக்கிற விஷயம் என்னென்னா வந்து இப்போது மக்களிடையே வந்து ஒரு பாரிய ஒரு கேள்வி இருக்குது. அப்படியே நமக்கு புது வாகனம் வருமா, புதுசாக வந்தால் வாகன விலை குறையுமா, அப்படி எல்லாத்துக்கிட்டும் ஒரு ஆதங்கம் இருக்குது. ஸோ நமக்கு கூட வந்து அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை. தேர்தலுக்கு பிறகு ஏதாவது மாற்றங்கள் நிகழக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால நாங்கள் வந்து பழைய வாகனங்கள் வச்சுருக்கோம். ஆனால் மற்றபடி வியாபாரங்கள் குறைவாக தான் இருக்குது. ஆமாம், வாகனங்கள் முந்தி போன மாதம் இருந்த அந்த ஸ்பீடாக போன மாதிரி வாகனங்கள் போக போகிறதுக்கு குறைவாக இருக்குது. விக்
முதலாவது இந்த பொலிரோ ஒன்று இருக்குது. இந்த பொலிரோ ஒன்று பார்க்கணும், வாசலில் நிற்கிது, நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது.
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி, இது
இதை பற்றி சொல்லுங்கள், இதோட ப்ரைஸ்லாம் என்ன மாதிரி?
தம்பி இது வந்து டிஏஇ ஃபஸ்ட் ஓனர், எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடின ஒரு பொலேரோ அப்படின்ற மேனுவல் அப்படி அதை வந்து சென்சர் மாடல்னு வரும். சென்சர் மாடல் அல்லாத மெனு மேனுவல் சிஸ்டம் உள்ள ஒரு பொலேரோ. இது வந்து நம்ம முப்பத்தி ஆறு ரூபாலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சூழலில் வந்து நாங்கள் சில விலை குறைச்சி கொடுக்கலாம். என்னென்னா வியாபாரங்கள் குறைவாக இருக்கின்ற அப்படின்னா இங்கே வாங்க, ஒரு வாடிக்கையாளர் பார்த்துட்டு மனசுக்கு பிடிச்சிருந்தா வாங்க. மற்றபடி இன்னொரு விஷயம் அடிக்கடி சொல்கிறது, இந்த ஃபோன்லேயோ டிவிலேயோ இல்லாட்டி இதுக்குள்ளே பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். உள்ளுக்கு வந்து நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. நீங்கள் நேரடியாக பார்க்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு வாகனம் ஒன்று இருக்குது, அதை பற்றி
ஆமாம் தம்பி, அது வந்து ஆமாம் ஜப்பானில் வந்து ஜப்பானில் வந்து அந்த டையார்ஸ் கம்பெனியில் சின்ன வண்டி, அதில் வந்து ஜேசி அப்படின்ற நம்பர் தொண்ணூற்றேழு எழுபத்தெட்டு, அது உங்களுக்கு தரலாம். பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தரலாம். இன்னும் விலையை குறைக்கக்கூடிய சாத்தியம், விலையை குறைக்கலாம் எங்களுக்கு. வேறு என்ன சொல்லலாம். அப்போ அது வந்து
அது என்ன பெட்ரோல் பாவனை எல்லாம் என்ன?
பெட்ரோல் தான், பூ பெட்ரோல் தான் வெஹிக்கிள் போகலாம். ஆயிரத்தி ஐநூறு கிலோ லோடு அடிக்கலாம். மற்றபடி இது வந்து சின்ன வண்டி சின்னதாக இருந்தாலும் லொரி லைசன்னால் நிறைய பேர்த்துக்கு கனரக வாகன இலகு வாகன லைசன்ஸ் தான் வச்சுருப்பீங்க.
ஓ
கனரக வாகனம், அதனால தான் அந்த விலை. அதையும் குறைச்சி கொடுக்கலாம். எட்டு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லீஸும் எடுத்து தரலாம் அதுக்கு. ஆமாம்,
சரி சரி ஓகே. அடுத்த வாகனம் எதை எதை பார்ப்போம்?
இது வந்து ஜியூ அப்படின்ற மருதி எயிட் ஹண்ட்ரட்னு ஒரு வண்டி.
ஆ
ஸோ இது வந்து உங்களுக்கு என்ன அறுபத்தி மூணு பதினஞ்சு சில்வர் நிறத்தை உடைய வாகனம். இது பதிவு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ம்
ஸோ இதுக்கு நான் பதினாறு லட்ச ரூபா சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு நல்ல கார். இந்த கார் நம்ம நான் நான் வியாபாரி எல்லாம் நல்லன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு எல்லா இதுகளுக்கு என்ன சொல்கிறேன், எல்லா யூடியூபுக்கும் சொல்கிறது என்ன, என்னுடைய பார்வையாளருக்கு நான் ஒரு வியாபாரி நல்லன்னு சொல்கிறது இல்லைங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்து எடுக்கணும். ஆனால் இது பாடி நல்ல பாடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிசி எழுபத்தஞ்சி அறுபத்தொம்போது முப்பத்தி ஒன்று ஐம்பது சொல்கிறேன். இது வந்து சூப்பர் சலூன் அப்படின்ற மேனுவல், ஆட்டோ இல்லை மேனுவல் ஒரிஜினல் கார் ஒன்று, நல்ல கார் ஒன்று. இது ரெண்டு கார் இருக்கும். ஒன்று ஜே ஜேஐ அறுபத்தொம்போது இருபத்தொன்று சிகப்பு சிவப்பு நிறத்தை கொண்ட கார். அதே மாதிரி பின்னுக்கு வாங்க தம்பி, அப்படியே போவோம். ஒரு சின்ன பொடி நடையாக வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சிபிஹெச்பி எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று வெள்ளை நிறம் கொண்ட கார். ரெண்டுமே ஒட்டோ கியர். இது கே லெவன் அப்படின்ற நிசான் மார்ச் ஜப்பான் வெஹிக்கல். நம்ம ரெண்டுக்கும் முப்பத்தி மூணு ரூபா சொல்கிறோம். ஒரு காருக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறோம். வாங்க, ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு சொல்லலாம், விசேட கழிவு தேர்தலை முன்னொட்டி எஸ்எஸ் காசேல் விசேட தேர்தலை முன்னொட்டி எஸ்எஸ் காசேல் விசேட கழிவு அப்படின்னா சொல்லக்கூடிய, ஆமாம் சொல்லலாம். வேற என்னமா சொல்றீ விற்கணும் சொல்லுவோம். தீபா தீபாவளி முடிஞ்சிருச்சு, தீபாவளி முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ சொல்கிறதுக்கு வேறு வழி இல்லை. தேர்தலை முன்னிட்டு விசேட விலை கழிவு அப்படின்னு சொல்லி வாங்க, ஏதாவது டிஸ்கவுண்ட்லாம் போடலாம்
இதுக்கு இப்போ டவுன் பேமெண்ட் என்ன மாதிரி லீசிங் என்ன மாதிரி?
தம்பி. இதெல்லாம் வந்துமே இதுக்கு இந்த காருகளுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா, இருபத்தி ஆறு லட்ச ரூபா, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு அந்த மாதிரி எடுக்கலாம். ஃபினான்ஸ் வந்து யாரும் அவங்க அவங்களுடைய வார கஸ்டமரை பொறுத்து தான் ஃபினான்ஸ் விலை கூட்டுறதும் குறையிறதும். இங்கே வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பழைய கார்கள் தரலாம். பழைய கார்னால் அந்த நார்மல் நார்மல்னால் வந்து வந்த ஃபஸ்ட் ஓனர் ஏசி வேலை செய்யக்கூடிய கார். இது பதிமூணு ஸ்ட்ரீட் மிட்சுபிஷி லான்சர் அப்படின்ற ஒரு கார் ஃபஸ்ட் ஓனரோடு தான் இருக்குது. இது ஏசி நல்லா வேலை செஞ்சு ரன்னிங் நல்லா இருக்குன்ற பழைய கார். அதே மாதிரி டொயோட்டா, ஆமாம், இந்த கார் பதிமூணு லட்சம் ரூபா தம்பி.
பதிமூணு லட்சம் ரூபா.
இந்த பதிமூணு ஸ்ட்ரீட் நம்பரை கொஞ்சம் இருங்க பூ பார்ப்போம். சைபர் ஆ சைபர் அறுநூற்றி ஒம்பது. அதே மாதிரி இந்த பன்னெண்டு ஸ்ரீ ஐம்பத்தி நாலு நாற்பத்தெட்டு கேஇ ஃபிஃப்டி ஃபைவ். இப்போ நிறைய பழைய வாகனங்கள் விரும்பிகள் இருப்பீங்க. ஆ எல்லாருக்கும் வந்து எல்லா புது கார்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை நம்மக்கிட்ட இல்லை, நம்மளுடைய சூழ்நிலை இல்லை. அதே மாதிரி சின்ன அந்த விலைக்கு பத்து லட்சத்துக்கு எதுவும் கார்கள் தேடுறவங்க இருந்தீங்கன்னா நம்மளை வந்து இப்போ வந்து பாருங்கள், எஸ்எஸ் கார் சென்டர் இருக்குது. அந்த கார் நல்லா வந்து பாருங்கள், மனசுக்கு பிடிச்சா ஒரு விலையை தரலாம்.
இந்த காரு என்ன சீட்டிங் எல்லாம் எல்லாமே செஞ்சுருக்கேன், நல்லா இருக்கு.
ஆமாம், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜேபிஎல்லாம் ஆமாம் இன்டீரியரில் வந்து க்ளீனாக செஞ்சுருக்கிறாங்க.
இன்டீரியர் இன்டீரியர் எல்லாமே நல்லா பக்காவாக இருக்கு.
இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்லாயிருக்கும். வேலை பழைய கார்களில் வேலை இருக்க தான் சார் செய்யும். இல்லாட்டி பத்து லட்சத்துக்கு யாரும் கார் கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கார்கள் இருக்குது. வேலை பழைய கார்கள் வந்து எடுத்தீங்கன்னா பார்த்து தான் எடுக்கணும். ஆ அப்போ இந்த கார் வந்து பரவாயில்ல, நூற்றுக்கு நூறு இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்களுக்கு ஓடக்கூடிய நல்ல நிலையில் உள்ள கார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒன்று இருக்குது, த்ரீ வீல். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஏபிக்யூ நாலாயிரத்தி ஆறு சிவப்பு நிறத்தை கொண்ட வந்த பெயிண்டோட ரெண்டாவது உரிமையாளர் செகண்ட் ஓனர் வண்டி. ம் தம்பி இதை தரேன் உங்களுக்கு பதிமூணு பதிமூணு ஐம்பது சொல்கிறேன்.
ஏபிக்யூ இதோட ப்ரைஸ் என்ன மாதிரி?
பதிமூணு ரூபாய்க்கு தரக்கூடிய தரலாம் எங்களுக்கு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம். அதே மாதிரி சிஏஓ தொண்ணூறு நாற்பத்தி நாலு கே டென் அப்படின்ற கார் வந்து ட்ரிப்பட்டானிக் ஆட்டோ கியர் தான், ட்ரிப்பட்டானிக் கியர் உள்ளது. இது வந்து கே டென் ரெண்டாயிரத்தி பதினாறு. இதில் ப்ரைஸ் தம்பி நாங்கள் வந்து நாற்பத்தி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு தரக்கூடிய, நம்ம நாற்பத்தாறு ரூபாலாம் சொல்லிக்கிருக்கோம், அப்படி இல்லை நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு தரலாம். இன்னும் கொஞ்சம் ஆமாம் நாற்பத்தி நாலு ரூபா வணிக வாங்க, விலையமா அட்ஜஸ்ட் பண்ணி தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பதினோரு ஸ்ரீ பி டூ லெவன் பழைய கார் ஒன்று இருக்கின்றது. ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்த கார். இந்த காரை வந்து உங்களுக்கு தரலாம். நாங்கள் பத்து பத்து லட்ச ரூபா சொல்கிறோம், வாங்க. அதுக்கு அதுக்கும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா அண்ணாவோட நேரமாக காய்ச்சோம். அண்ணா வந்து நிறைய விடயங்கள் வந்து கார் சம்மந்தமாக சொன்னார், செகண்ட் ஹேண்ட் வாகனங்கள் சம்மந்தமாக சொன்னார். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து நல்ல பளபளவாக இருக்கும், புது வாகனங்கள் மாதிரி இருக்கும். உண்மையிலே ஒரு வாகனம் நீங்கள் வாங்க இருக்கிறீங்கன்னு சொன்னால் நேரடியாக வந்து பாருங்கள். இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருபாலை சந்திக்கிட்ட வந்திருக்கு எஸ்எஸ் வாகன விற்பனை நிலையம். இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே வந்து வாகனம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னாலும், அதாவது இரண்டாம் தர வாகனங்கள் எடுக்க போகிறேன்னு சொன்னாலும் நீங்கள் நேரடியாக போங்க. நேரடியாக போயிட்டு அங்கே இருக்க வாகனங்களை பாருங்கள். அதோட வாகனம் சம்மந்தமான அறிவுள்ள, அதாவது வாகனங்கள் சம்மந்தமான மெக்கானிக் இருந்தால் அவங்களையும் கூட்டிகிட்டு கொண்டு போய் அந்த வாகனங்களை முழுமையாக ஓடி பார்த்து, ஃபுல்லாக ரேஸ் பண்ணி பார்த்து, வாகனுடைய பொடியை முழுமையாக பார்த்து, அதுக்கப்புறம் இதோடைய விலையை வந்து நீங்கள் பேசிட்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இங்கே வந்து இந்த வீடியோவில் சொன்ன விலை தான் என்று இல்லை, அவரும் சொன்னார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு டிஸ்கவுண்ட்டும் தந்து சில விலைகளை குறைச்சும் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ தொடர்பான கருத்துக்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தாங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம்.